கர்த்தர் எந்த மனிதனின் இருதயத்தையும் ஒவ்வொரு சொல்லையும் அவர் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் நம்முடைய நீதியின்படி நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதில் கவனமாய் இருப்போம். துன்மார்க்கரை பார்த்து பொறாமைப்படாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் நன்றாய் இருப்பது போல தோன்றும், அது நிச்சயம் இல்லை. நாம் கஷ்டப்படுவது போலவே தோன்றும், ஆனாலும் இதுவும் நிரந்தரம் இல்லை. ஒன்றை மறந்துவிட வேண்டாம், கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் சூரியன். அவர் நிச்சயம் நியாயந்திருப்பார், நீதியாய் நடப்பார். நாம் நம்முடைய பாதையை நீதியின் பாதையில் நடந்து சென்றோமானால் நிச்சயம் நமக்கு அழிவில்லை. நித்திய ஜீவனே நமக்கு சொந்தமாகும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரம். யூதாவில் எசேக்கியா ராஜாவானார். அவர் தம்முடைய 25ஆம் வயதில் ராஜாவாகி 29 வருடங்கள் யூதாவை அரசாண்டார். அவர் கர்த்தருக்கு செம்மையான வழிகளில் அவர் வழி நடத்தினார். மற்ற இஸ்ரவேலின் ராஜாக்களை போல இல்லாமல் அவர் மிகவும் செம்மையான வழிகளில் இஸ்ரவேலை வழி நடத்தினார். தாவீது ராஜாவுக்கு அடுத்தபடியாக நாம் எசேக்கியா ராஜாவை சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் நல்ல விதமாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். அவரும் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்தார். இஸ்ரவேலரையும் அதை போல வழி நடத்தி. அவருடைய எசேக்கியா ராஜாவினுடைய தாயின் பெயர் ஆபி. அவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து அங்கிருந்த பலிபீடங்கள், அந்நிய ஆவிகளுக்கு பலியிடுகிற பலிபீடங்களை எல்லாம் அழித்து போட்டு, சகல விக்கிரக தோப்புகளை அழித்து போட்டு, மேடைகளை தகர்த்து போட்டு அவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார். அது மட்டுமல்லாமல் மோசேயா செய்து வைத்த வெண்கல சர்ப்பத்தை அவர்கள் தூபம் காட்டி அதை விக்கிரகமாக்கி வைத்திருந்தார்கள். அதற்கு எசேக்கியா நிகுஸ்தான் என்று பெயரிட்டு அதையும் அழித்து போட்டார். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனையிலிருந்து விலகும்படி எசேக்கியா ராஜா எல்லா காரியங்களையும் செய்தார். நல்வழியில் கர்த்தருக்கு பிரியமான வழியில் இஸ்ரவேலரை வழி நடத்தினார். எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நியாய பிரமாணங்களின்படியும் நடந்தார். அவர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடந்தார். அவருடைய செயல்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. அப்படி அவர் இருந்த கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். உபாகமம் 28 சொல்லப்பட்டிருக்கிறபடியே அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. அதாவது அவர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் வரைக்கும் அவர் செய்த எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணினார். அவர் எங்கு யுத்தத்திற்கு சென்றாலும் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்தார். எசேக்கியா ராஜாவுக்கு அவர் செய்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாக அமைந்தது. அவருடைய கைகளின், எசேக்கியா ராஜாவின் கைகளுடைய பிரயாசம் எல்லாம் வெற்றியாய் முடிந்தது. இப்படி கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் எசேக்கியா ராஜா மிகவும் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி இருக்க எதிரியான அசீரியா ராஜா யுத்தத்திற்கு வந்தான். இஸ்ரவேலின் மேல் யுத்தத்திற்கு வந்தான். அப்படி வரும் பொழுது அவன் வந்து அவன் தன்னுடைய ஸ்தானாதிபதியாகிய ரப்சாகேவை அனுப்புகிறான். அவன் முற்றுகை போட்டிருந்தான். எருசலேமை சுற்றிலும் முற்றுகை போட்டிருந்தான். அந்த ராஜாவால் அனுப்பப்பட்ட அந்த ரப்சாகே வந்து அலங்கத்தின் அருகே நின்று கொண்டு அவன் உள்ளே இருக்கிற ஜனங்களோடு, அதாவது காம்பவுண்டுக்கு வெளியே நின்று கொண்டு உள்ளே இருக்கிற பட்டணத்திற்குள்ளே இருக்கிற ஜனங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்பொழுது எசேக்கியா ராஜா அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய எலியாக்கீமையும் சம்பிரதியாகிய செப்னாவையும் கணக்கனாகிய யோவாக்கையும் அனுப்பி, நீ போய் ரப்சாகேயிடம் பேசி வா என்று சொல்லுகிறார். அவர்கள் மூவரும் புறப்பட்டு அலங்கத்தின் வாசற்கு வருகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த ரப்சாகே வேண்டுமென்றே தவறாக பேசுகிறான். உங்களால் வெற்றி பெற முடியாது, உங்கள் ராஜாவை நம்பாதிருங்கள், எசேக்கியா ராஜாவை நம்பாதிருங்கள், எல்லோரும் புறப்பட்டு வாருங்கள் என்று அங்கிருந்த ஜனங்கள் கேட்கும்படியாக பேசுகிறான். அப்பொழுது இந்த மூவரும், ராஜாவால் அனுப்பி வைக்கப்பட்ட மூவரும், அவர்கள் ரப்சாகேயிடம் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு சீரிய பாஷை தெரியும், நீங்கள் அப்படியே பேசுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு, உன்னிடம் பேசவா நான் இங்கு வந்தேன்? இந்த ஜனங்கள் காது கேட்க பேசவே நான் வந்தேன். உங்கள் ராஜாவை நம்பாதிருங்கள், அவன் சொல்வதை கேட்டால் நீங்கள் தோற்று போவீர்கள், அழிந்து போவீர்கள். என் பேச்சை கேளுங்கள், என்னை நம்புங்கள், என் வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுத்தால் நான் போய் திரும்பி வந்து உங்களை அழைத்து செல்வேன். தேனும் பாலும் ஓடுகிற இடங்களுக்கு உங்களை அழைத்து செல்வேன். அப்படியாக நீங்கள் என்னோடு ஒப்புக்கொண்டு வந்து விடுங்கள் என்று அந்த ஜனங்களை கூப்பிடுகிறான். அப்படி பேசாதிருங்கள் என்று இவர்கள் மூவரும் சொல்லும் போது அப்பொழுது ரப்சாகே அந்நிய அவன் வெற்றி பெற்ற இடங்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு இடங்களிலும் நான் எந்தெந்த தேசத்திற்கு சென்று எப்படியெல்லாம் நான் வெற்றி பெற்று வந்திருக்கிறேன், அங்கிருந்த தேவர்கள் எல்லாம் என்னிடமிருந்து யாரை காப்பாற்றியது? எசேக்கியா ராஜா சொல்லுவார், எங்கள் தேவன், அதாவது எகிப்தின் ராஜா எங்களை காப்பாற்றுவான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரா? அவனால் உங்களை காப்பாற்ற முடியாது, அவன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற பொருளில் எகிப்தின் ராஜாவை குறித்து தவறாக ரப்சாகே பேசுகிறான். அதன் பின்பாக ஒவ்வொருவராக பேசுகிறான். உங்கள் ராஜாவால் உங்களை காப்பாற்ற முடியாது, நீங்கள் அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் பேசிவிட்டு கடைசியாக உங்கள் தேவன் உங்களை காப்பாற்ற மாட்டார். எசேக்கியா ராஜா சொல்வதை நீங்கள் கேளாதிருங்கள். உங்கள் தேவன் என்னிடமிருந்து உங்களை காப்பாற்ற முடியாது என்று ரப்சாகே பயங்கரமாக கர்த்தருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிறான். இப்படியாக இஸ்ரவேலின் ராஜாவாகிய எசேக்கியா இந்த செய்திகளை கேள்விப்படுகிறார். ஏனென்றால் இந்த மூவரும், அதாவது எசேக்கியா ராஜா அரண்மனையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட மூவரும் அலங்கத்தில் அவன் ரப்சாகே பேசிய பேச்சை கேட்டு தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு மிகுந்த துக்கத்துடன் நேராக வந்து எசேக்கியா ராஜாவினிடத்தில் சொன்னார்கள், கர்த்தரை அவன் தூஷிக்கிறான், கர்த்தருடைய வல்லமையை அவன் தூஷிக்கிறான், மிகவும் தவறாக பேசுகிறான். இப்படிப்பட்ட செய்தியை கேட்டு நாம் என்ன செய்வது என்று துடித்து நேராக வந்து எசேக்கியா ராஜாவினிடத்தில் சொல்லுகிறார்கள். அப்பொழுது எசேக்கியா ராஜா அதை பொறுக்க கூடாமல் தன் வஸ்திரங்களை அவரும் கிழித்து கொண்டு தன்னை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் போய் விழுந்து புலம்புகிறார். வேதனையோடு அவர் கதறுகிறார். அப்பொழுது கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்து அவர் தம்முடைய ஸ்தானாதிபதிகளை ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்திற்கு அனுப்புகிறார். அப்படி ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்திற்கு அனுப்பிய போது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியினிடம் பேசினார். தீர்க்கதரிசி உரைத்தார் கர்த்தருடைய வார்த்தையை. அதாவது, அவன் ரப்சாகே உங்களோடு யுத்தம் பண்ணுவதில்லை, அவனை திசை திருப்பும்படியாக நான் வேறொரு ஆவியை அவனுக்கு விரோதமாய் அனுப்புவேன். அவன் வேறு எண்ணங்களோடு அவன் திரும்பி போவான், வேறு ஒரு செய்தி வரும், அதனால் அவன் உடனே திரும்பி போய்விடுவான் என்று கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் சொன்னார். அதே போல அவர்கள் கேட்டுக்கொண்டு திரும்பி வந்தார்கள். அப்படி வந்தபோது, அதாவது எசேக்கியா தீர்க்கதரிசி அனுப்பின ஆட்கள் நேராக வந்து ராஜாவினிடத்தில், எசேக்கியாவினிடத்தில் சொல்லுகிறார்கள் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை. இவர்கள் கேட்டுக்கொண்டதும் அதே போலவே நடந்தது. ரப்சாகேவுக்கு அந்த அசிரியாவிலிருந்து வந்த செய்திகள் வேறு விதமாய் இருந்தது. அவனுடைய மனதை மாற்றக்கூடியதாய் இருந்தது. அவன் வேறு இடத்திற்கு போக வேண்டிய அழைப்பு வந்தது. உடனே ரப்சாகே திரும்பி போய்விட்டான். அப்படி போகும்போது, அதாவது ரப்சாகே வந்து அசீரியா ராஜாவின், அதாவது ரப்சாகே ராஜாவினால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷனாய் இருந்தான். அவனுடைய படையில் ஒருவனாய் இருந்தான். ஆனால் ராஜா சனகெரிப் ஒரு செய்தியை அனுப்புகிறான். இப்படி ரப்சாகே திரும்பி வந்ததும் சனகெரிப் ராஜா ஒரு செய்தியை, ஒரு மடலை எழுதி அனுப்புகிறான், ஒரு கடிதம் அனுப்புகிறான். அதில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், அது மிகவும் வேதனைக்குரியதாய் இருக்கிறது. அதாவது, கர்த்தர் உங்களை காப்பாற்ற மாட்டார். நான் எத்தனை இடங்களை எல்லாம், நான் எத்தனை தேசங்களை எல்லாம் போரிட்டு ஜெயித்திருக்கிறேன், வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏன் இஸ்ரவேலை நான் வெற்றி பெற்றேன், அங்கிருந்த ஒவ்வொரு தேவர்களும் அந்த தேசத்தாரை காப்பாற்றவில்லையே, என்னிடம் எல்லாம் தோற்று போனார்கள். அதாவது இவன் அதிகமான வெற்றியை பெற்றதினால் அதனால் மேட்டிமை கொண்டு மன இருதயத்தில் கர்வம் கொண்டு அகந்தையாய் பேசுகிறான். சனகெரிப் பேசிவிட்டு, என்னிடமிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தேவன் யார்? யார் உங்களை காப்பாற்றப் போகிறார்? எசேக்கியா ராஜா சொல்வதை நீங்கள் நம்பாதிருங்கள். அப்படி யாராலும் உங்களை காப்பாற்ற முடியாது. நான் வருவேன், யுத்தம் செய்வேன், நான் உங்களை வீழ்த்துவேன் என்று படு கேவலமாக அவன் மனிதர்களை தூஷித்ததும் அல்லாமல் கர்த்தரையே தூஷித்தான். ஒரு காரியத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை, அந்த கடிதத்தை எடுத்து சனகெரிப் படித்து பார்த்துவிட்டு அதை எடுத்துக்கொண்டு போய் கர்த்தருடைய சன்னதியில் வைத்து, கர்த்தாவே, நீர் சகலத்தையும் அறிந்திருக்கிறீர், உம்மை தூஷித்து அவன் எழுதின எழுத்துக்களை பாரும், சனகெரிப் செய்த காரியத்தை பாரும் என்று எல்லோரும் துக்க முகத்துடன் கர்த்தரிடத்தில் கதறுகிறார்கள். கதறிவிட்டு எசேக்கியா ராஜா ஒரு காரியத்தை செய்கிறார். தன்னுடைய 3 ஆட்களையும், அரண்மனை விசாரிப்புக்காரர், சம்பிரதி இவர்களையும் இன்னும் இருவரையும் சேர்த்து, நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் போங்கள் என்று, நீங்கள் ரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அதை போலவே அவர்கள் போகிறார்கள். அங்கே ஏசாயா தீர்க்கதரிசியிடம் போய் இந்த சனகெரிப் எழுதின கடிதத்தையும் காட்டுகிறார்கள். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி, பயப்படாதிருங்கள், அவன் சனகெரிப் இனி யுத்தத்திற்கு வருவதில்லை, கர்த்தர் நம் பக்கம் இருக்கிறார், கர்த்தர் நமக்காக அவர் எழும்பி யுத்தம் செய்ய போகிறார், அதனால் இனி அவன் வரப்போவதும் இல்லை, இங்கு யுத்தம் நடக்கப் போவதும் இல்லை, அவன் தூஷணங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார், அவரே நீதியாய் நியாயம் செய்வார் என்று சொல்லுகிறார். அதன்படியே நடந்தது. அதாவது அன்று இரவே அந்த சமயத்திலேயே நடந்த காரியம், அவர்கள் பாளையம் இறங்கி இருந்த இடத்தில் சனகெரிப் இந்த கடிதத்தை இங்கு அனுப்பி இவர்கள் ஜெபித்த பின்பு நடந்த காரியம் என்னவென்றால், அவனுடைய முற்றுகை போடப்பட்டிருந்த இடத்தில் இருந்த போர் வீரர்கள் 1,80,000 பேர் யுத்தம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் கர்த்தரால் கொல்லப்பட்டார்கள். பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தேவதூதன் வந்து அங்கிருக்கிற எல்லோரையும் 1,80,000 பேரை கொன்று போட்டார். இப்படிப்பட்ட மகா பெரிய மரணம் ஒரே நாள் இரவில் நடந்தது. காலையில் எழுந்து பார்க்கும்போது அத்தனை பேரும் 1,80,000 பிணங்களாக கிடந்தது. இதை பார்த்ததும் சனகெரிப் மனம் உடைந்து நடுங்கி அவன் புறப்பட்டு போய்விட்டான். அவன் போய் ரப்சாகி அவன் போய் அங்கே அவன் தன்னுடைய தேவனின் கோயிலில் அவன் வழிபட்டு கொண்டிருந்தான். அவன் பொல்லாத ஆவிகளை வணங்குகிறவனாய் இருந்தான். அந்த ஆவிகளை வணங்கி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய குமாரனே வந்து அவன் தகப்பனை கொன்று போட்டான். இப்படியாக அவனும் உடனே ரப்சாகேயும் செத்து மடிந்தான். சனகெரிப் செத்து மடிந்தான். இப்படி கர்த்தர் சகலத்திற்கும் நியாயம் தீர்த்தார். ஒரு காரியத்தை மறந்துவிடக் கூடாது. பொதுவாக மனிதர்கள் துன்மார்க்கமாய் அடுத்தவரை திட்டுவது, தூஷணமாய் பேசுவது போன்றவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பொல்லாத அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள். ஒருவேளை அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் செய்து அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிக்க ஆரம்பிப்பார்கள். அப்பொழுதும் அவர்களுடைய எல்லை வளர்ந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் பாவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அவர்கள் எப்பொழுது கர்த்தரை தூஷிக்க ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுடைய பாவம் நிறைவாயிற்று என்று பொருள். அவர்கள் அழிவு வந்துவிட்டது என்று பொருள். அதை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் விட்டு வைக்க மாட்டார், சும்மா இருக்க மாட்டார், அவர்களை அழித்தே தீருவார். அவருடைய நியாய தீர்ப்பு நீதி உள்ளது. அதனால் இருதய கடினத்தினாலும் அநியாயமாய் அக்கிரமமாய் மிகவும் பொல்லாப்பாய் ஒரு மனிதன் நடந்தால் அவனை கண்டு நீங்கள் பொறாமைப்பட வேண்டாம். அவன் நன்றாய் இருக்கிறானே, இத்தனை அக்கிரமங்கள் செய்தும் நன்றாய் வாழ்ந்திருக்கிறானே என்று நினைக்க வேண்டாம். கர்த்தருக்கு விரோதமாய் வாயை திறக்கிற எந்த வாயையும் அழித்து போட கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். வாயை படைத்தவர் வாயை அழிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் எந்த மனிதனின் இருதயத்தையும் ஒவ்வொரு சொல்லையும் அவர் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் நம்முடைய நீதியின்படி நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதில் கவனமாய் இருப்போம். துன்மார்க்கரை பார்த்து பொறாமைப்படாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் நன்றாய் இருப்பது போல தோன்றும், அது நிச்சயம் இல்லை. நாம் கஷ்டப்படுவது போலவே தோன்றும், ஆனாலும் இதுவும் நிரந்தரம் இல்லை. ஒன்றை மறந்துவிட வேண்டாம், கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் சூரியன். அவர் நிச்சயம் நியாயம் தீர்ப்பார், நீதியாய் நடப்பார். நாம் நம்முடைய பாதையை நீதியின் பாதையில் நடந்து சென்றோமானால் நிச்சயம் நமக்கு அழிவில்லை. நித்திய ஜீவனே நமக்கு சொந்தமாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.